கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மீண்டுமாக இந்த காணொளி வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, இந்த மாதத்தினுடைய மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை தேவ சமூகத்திலே கூடி வந்திருக்கிறோம். பெரும்பாலும் உபவாச நாட்களை நாம் அனுசரிக்கின்றோம், உபவாசம் இருக்கின்றோம், ஒரு சந்தி இருக்கின்றோம், நம்மளை நாமே ஒருத்து கொள்கின்றோம். இந்த நாட்களிலே ஆண்டவரிடத்தில் நெருங்கி சேருவதற்காக நாம் முயற்சிகளை எடுக்கின்றோம். இந்த முயற்சிகளை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நம்மை நன்மையினால் முடிசூட்டியிருக்கிறார். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது என்ற பாடல் வரிகள் நமக்கு நினைவுக்கு வருகின்றன. காரணம் என்னவென்றால், கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லி நாம் பாடுகின்றோம். அவருக்கு நாம் நன்றிகளை ஏறெடுக்க வேண்டுமானால் நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் சொன்னாலும் அதற்கு அவர் செய்த நன்மைகளுக்கு, அவர் பாராட்டுகின்ற கிருபைகளுக்கு, இரக்கங்களுக்கு, அன்பிற்கு அது இணை ஈடாகாது என்று நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனாலும் அவரை நாம் எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்து அவரையே நோக்கி பார்ப்போம், அவரையே நாம் ஸ்தோத்தரிப்போம். இயேசு நல்லவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் ருசி பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இன்று நமது சிந்தனைக்கென்று நான் கொண்டிருக்கிற தலைப்பு பாவத்திலிருந்து விடுதலை. ஏனென்று சொன்னால், இது லெந்து காலம். லெந்து காலத்திலே நாம் ஆண்டவரிடத்திலே நெருங்கி சேர வேண்டுமானால் பாவத்தை குறித்ததான ஒரு உணர்வு இருக்க வேண்டும். ஆகவே தான் இந்த தலைப்பின் கீழ் சிந்திக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு சமுதாயத்தை பார்ப்போமேயானால் பாவத்தை குறித்ததான அச்சம் அல்லது பயம் இல்லை என்று நாம் சொல்ல வேண்டும். பாவம் புண்ணியம் பற்றி பேச்சுக்களே அறவே அற்றுப்போனதாக நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே தான் செய்கிற தவறான அல்லது பாவமான காரியம் என்ன என்பதை அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அவரிடத்திலே நாம் கேட்போமேனால், என் மனசாட்சிக்கு எது சரி என்று படுகிறதோ அதை நான் செய்கிறேன், மற்றவர்களை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், கடவுள் பயம் கொஞ்சமும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக காணப்படுகிறது. உதாரணமாக சொல்ல வேண்டுமானால், காஷ்மீரிலே கோவில் கருவறைக்குள் ஒரு சிறு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொன்று போட்ட செயல் நமது நாட்டையே உலுக்கியது என்று நாம் பார்க்கிறோம். அந்த தகப்பன் சொன்னான், கோயில் கருவறையிலே இப்படிப்பட்ட அது கோயிலாயிற்றே, அங்கு நாம் ஏன் தேட வேண்டும் என்று சொல்லி அந்த கோயிலை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் தேடினேன் என்று அந்த சிறுமியினுடைய தகப்பன் சொல்வதை நாம் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் தண்டனைகளை வழங்கியிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? கோவிலுக்குள் இந்த காரியம் நடக்கிறது என்றால் கடவுள் பயம் சற்றும் இல்லாததுதான் அதற்கு காரணமாக இருக்கிறது. அப்படியானால் பாவம் என்றால் என்ன என்பது நமக்கு தெரியுமா என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. பாவத்தை குறித்ததான எபிரேய சொல் என்னவென்று பார்ப்போம். ஏனால் ஹெத் என்பது எபிரேய சொல். அதே கிரேக்க சொல் பார்க்கின்ற பொழுது அமார்த்தியா என்ற சொல் குறிக்கப்படுகிறது. இதற்கு பொருள் என்னவென்று சொன்னால், மூலப்பொருள் தான் ஏற்ற இலக்கிலிருந்து இழந்து போதல் என்பது அதன் பொருளாக இருக்கிறது. சுருக்கமாக பெரும்பாலும் பாவத்தை குறித்து விளக்குகின்ற பொழுது கடவுளுடைய கற்பனைகளுக்கு அல்லது அவருடைய சட்டங்களுக்கு விரோதமாக செய்கிற அனைத்து காரியங்களும் அல்லது கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்கள் அனைத்துமே பாவம் என்று பொதுவாக நாம் சொல்லிவிடுகின்றோம். தீய செயல்கள் அனைத்தும் பாவம் என்று நாம் சொல்லிவிடுகின்றோம். ஆனால் முதல் மனிதனாகிய ஆதாம் ஏவாள் இவர்கள் கீழ்ப்படியாமையினால்தான் முதலாவது பாவம் வந்தது என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். கீழ்ப்படியாமை என்பது பாவத்தினுடைய விளைவு, பாவம் அதுவல்ல. கீழ்ப்படியாமை என்பது பாவத்தினால் ஏற்பட்ட விளைவு. ஆனால் பாவம் என்பது என்ன என்று பார்க்கிற பொழுது ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார்? படைத்த கடவுள் என்ன சொல்லியிருக்கிறார்? ஆதாம் ஏவாள் இடத்திலே, இங்கே விலக்கப்பட்ட கனியை நீங்கள் புசிக்க வேண்டாம், மற்ற எல்லாவற்றையும் நீங்கள் புசிக்கலாம் என்று சொல்லி அவர் ஆண்டவர் கட்டளை கொடுத்திருந்தார். அப்பொழுது சாத்தான் அவர்களை சோதிக்கும்படியாய் வந்த பொழுது ஏவாளிடத்திலே அந்த சாத்தான் பேசுகிறான். ஆண்டவர் அல்லது கடவுள் உங்களிடத்தில் என்ன சொன்னார் என்று கேட்ட பொழுது, இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா விருட்சங்களையும் நீ புசிக்கலாம், விலக்கப்பட்ட கனியை புசிக்க கூடாது என்று கடவுள் சொல்லியிருக்கிறார் என்று ஏவாள் பதில் சொல்கிறாள். அப்பொழுது அந்த கனியை புசித்தால் நீங்கள் கடவுளைப் போல ஆவீர்கள் என்று சாத்தான் பொய் உரைக்கின்றான்.
அந்த பொய் உரையை கேட்ட ஏவாள் மனதிற்குள் என்ன நினைக்கிறார் என்றால், நான் இந்த கனியை சாப்பிட்டால் கடவுளாக மாறிவிடுவேன் என்ற ஒரு பேராசை அவளுக்குள் வருகிறது. ஆகவே அந்த கனியை பறித்து உண்டாள். அன்பானவர்களே, பேராசையினால் ஏற்பட்ட விளைவுதான் கீழ்ப்படியாமை. ஆக பேராசைதான் அவளுக்குள் பாவம் பிரவேசிக்க முதல் காரணமாக அமைந்தது. ஆகவே அவள் அந்த பழத்தை சாப்பிட்டு தன் கணவனுக்கும் கொடுத்தாள். ஆக பாவம் என்பது பேராசையினால் ஏற்பட்டது. இதுவே நாம் பாவம் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. முதலாவது, பாவத்திலிருந்து விடுபட நாம் என்ன செய்ய வேண்டுமானால் அறிக்கை செய்ய வேண்டும். அன்பானவர்களே, பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டுமானால் பாவத்தினுடைய தன்மை அல்லது பாவத்தினுடைய அகோரம் என்னவென்று நாம் புரிந்திருக்க வேண்டும். உதாரணமாக பேதுரு யூதாஸ் ஆண்டவரை காட்டி கொடுக்கின்றான். காட்டி கொடுத்ததுக்கு பின்பாக அது தவறு என உணர்ந்து அவன் மன்னிப்பை கேட்க அறிக்கையிட வரவில்லை. அதை போல அறிக்கை செய்ய வேண்டும் அல்லது பாவத்தின் தன்மையை உணர வேண்டும். இங்கே ஆதாம் ஏவாள் இருவருமே பாவம் செய்கின்றார்கள். ஆனால் அந்த பாவத்தினுடைய தன்மையை உணர்ந்து ஆண்டவரிடத்திலே அதை அறிக்கை செய்யாமல் ஒருவரை ஒருவர் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? குற்றம் சாட்டுகிறார்கள். ஏவாள் ஆதாம் இடத்திலே கேட்ட பொழுது, நீர் எனக்கு துணையாக கொடுத்த மனைவியாகிய சாராள் தான் இதை, ஏவாள் தான் இதை எனக்கு கொடுத்தாள் என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கிறோம். ஏவாள் இடத்துல கேட்கின்ற பொழுது, சாத்தான் இதை எனக்கு கொடுத்தான், ஆகவே உண்டேன் என்று சொல்லி. ஆண்டவர் படைத்து இது நாள் வரையிலும் பாதுகாத்து வந்திருக்கிற கடவுள் பெரியவரா அல்லது அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிவதா, சாத்தானுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிவதா என்று சற்றும் யோசிக்காமல் திடீரென வந்த சாத்தானுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஆகவே பாவம் பிரவேசித்தது. அந்த பாவத்தின் மீது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி தப்பித்து கொள்ள பார்க்கிறார்கள். ஆனால் இங்கே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேத பகுதியிலே பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும், அதை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி. அன்பானவர்களே, தாவீது ஒரு மிகப்பெரிய ஒரு பாவத்தை கர்த்தருக்கு விரோதமாக செய்கிறான். தன்னுடைய நண்பனாகிய உரியாவின் மனைவியை அவன் திருட்டுத்தனமாக அவன் எடுத்துக்கொள்கிறான், தன் மனைவியாக சேர்த்து கொள்கிறான். அதற்காக அவன் செய்த காரியம் என்ன? உரியாவை படைக்கு அனுப்பி அவனுடைய பல படைத்தளபதிகள் மூலமாக அவனை கொன்று போடும்படி செய்கிறான். கொன்று போட்ட பின்பாக பத்சேபாளை தன்னுடைய மனைவியாக அவன் சேர்த்து கொள்கிறான். இந்த காரியம் அவனுக்கு தவறு என்று உணர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக கடவுள் நாத்தான் வேலையை, தீர்க்கதரிசியாகிய நாத்தான் வேலை தாவீதினிடத்திற்கு அனுப்புகிறார். தாவீதினிடத்திலே இந்த காரியத்தை டைரக்டாக நேரடியாக சொல்லாமல் அவர் ஒரு எடுத்துக்காட்டின் வழியாக அதை சொல்கிறார். ஒரு கிராமத்திலே, ஒரு ஊரிலே ஒரு ஐஸ்வர்யவான், ஒரு பணக்காரன், ஒரு ஏழை இருந்தான். அந்த ஏழையோ மிக கொடிய வறுமை உடையவனாக இருந்தான். உண்பதற்கு கூட உடுத்துவதற்கு கூட உணவும் ஆடையும் அற்றவனாக மிக ஏழ்மையுடையவனாக காணப்பட்டான். அப்படிப்பட்டவன் ஒரே ஒரு ஆடு வளர்த்து வந்தான். அந்த ஆடு அவனுடைய மகனைப் போல அவனுடைய மடியிலே படுத்து உறங்கி கொண்டிருந்தது, மிக செல்லமாக விளையாடி கொண்டிருந்தது என்று சொல்கிறார். அதே வேளையிலே பணக்காரனுடைய வீட்டிலே மிக ஆட்டு பண்ணைகள் இருந்தன. இப்படிப்பட்ட சூழலில் அந்த பணக்காரனுடைய வீட்டிற்கு விருந்தாளிகள் வருகிறார்கள். விருந்தாளிகள் வருகின்ற பொழுது பணக்காரன் என்ன செய்கிறான்? தன்னுடைய மந்தையிலிருந்து ஒரு ஆட்டை எடுத்து அடித்து அவர்களுக்கு விருந்து உண்பதற்கு பதிலாக இந்த ஏழையினுடைய ஆட்டை எடுத்து அதை அடித்து விருந்து பண்ணுகிறான் என்று தாவீதினிடத்தில் சொன்ன பொழுது தாவீது வெகுண்டு கோபம் கொண்டு, அப்படிப்பட்ட செயலை செய்தவன் யார்? அவன் தன்னுடைய குற்றத்திற்கு பதிலாக நாளத்தனையாக திரும்பி தர வேண்டும், அவன் செய்தது குற்றமே என்று சொல்லி அவன் சொல்கின்ற பொழுது அங்கே நாத்தான் வேல் அந்த காரியத்தை செய்தவன் நீதான் என்று அங்கே சொல்வதை பார்க்கிறோம். அப்பொழுது தாவீது தன்னுடைய குற்றத்தை உணர்ந்தவனாக தேவனுடைய சமூகத்திலே தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்கிறான். வாசிப்போம் 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய்
அப்பொழுது தாவீது நாத்தான் இடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான்.
பாவம் செய்தேன் என்றான். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் நீங்க செய்தார்.
நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார். பாருங்கள், பாவத்தை உணர்த்துகின்ற பொழுது அவன் பாவத்தை அறிக்கை செய்தான். பாவத்தை அறிக்கை செய்த பொழுது அவனுக்கு மீட்பு கிடைத்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே அன்பானவர்களே, பாவத்தை செய்வது மனிதனுடைய இயல்பு. ஆனால் அந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டுமானால் முதலாவது அறிக்கை செய்ய வேண்டும். வேதம் சொல்லுகிறபடி யோவான் 8:36 குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஆக தாவீதிற்கு அந்த குற்றம் உணர்த்தப்பட்டது. அவன் மனம் நொந்து 51ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறான், தேவரீர் உமக்கு ஒருவருக்கே விரோதமாக பாவம் செய்தேன், உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன், நீர் பேசும்போது நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும்போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இவற்றை அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லி தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்தான்.
தேவரீர் ஒருவருக்கே பாவம் செய்தேன், உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன்.
அதுக்கு அடுத்த வசனங்களை பார்க்கும்போது, ஆண்டவரே என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன், என்னை கழுவி அருளும், அப்பொழுது உறைந்த மழையிலும் வெண்மையாவேன் என்று சொல்லி தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம் பாவத்தை அறிக்கை செய்ய வேண்டும். இரண்டாவது, பாவத்திலிருந்து விடுபட பற்றற்ற நிலை, எதின் மீதும் ஆசை அற்ற ஒரு நிலை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில்தான் நாம் பாவத்தை விட்டு வெளியே வர வேண்டும். உதாரணமாக பணம் இன்றைக்கு எல்லாருக்கும் பணம் வேண்டும், பணத்தின் மீது ஆசை இருக்கிறது. வேதம் என்ன சொல்கிறது? பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது என்று தீமோத்தேயுவிலே பவுல் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இந்த பணம் தேவையில்லையா என்றால் நிச்சயமாக வாழ்வாதாரத்திற்கு அவைகள் தேவைதான். ஆனால் அதன் மீது பேராசை கொண்டு அதனை சேர்த்து வைத்துக் கொள்வது அல்லது அதற்காக பல காரியங்களை செய்வதுதான் அங்கே தவறு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, 12 சீடர்களிலே பிலிப்பு என்பவன் ஒருவன். அவன் ஆண்டவர் அவனை அழைத்து தன்னுடைய பணிக்காக அழைக்கின்றார். அப்படி அழைக்கின்ற பொழுது மிக பிரசித்தி பெற்ற பேதுருவை போல யோவானை போல அவனுடைய பெயர்கள் எங்கும் காணப்படவில்லை. யோவான் நற்செய்தி நூலில் மாத்திரமே அவனை குறித்ததான செய்திகள் காணப்படுகின்றன. அங்கே கிறிஸ்தவ மக்களிடத்திலே சில பிரச்சனைகள் ஏற்பட்ட பொழுது அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும்படியாக அங்கே ஏற்படுத்தப்பட்ட லீடர்களில் பிலிப்பும் ஒரு தலைவர். அப்படிப்பட்ட அந்த பிலிப்பு சிதறி திரிந்தவர்கள் எங்கும் நற்செய்தியை அறிவித்தார்கள் என்று சொன்ன வண்ணமாக அவன் பிரிந்து போகிறார்கள். அப்படியாக சமாரியா பக்கம் அவன் சென்று நற்செய்தியை அறிவித்தான் என்று வேதம் சொல்கிறது. அந்த காலத்திலே ரோமபுரியிலே நிறைய மந்திரவாதிகள் இருந்தார்கள். மந்திரவாதிகளை மக்கள் தங்களுடைய கடவுளாகவே கருதி வந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த ரோம சாம்ராஜ்யத்திலே சீமோன் என்ற ஒரு மந்திரவாதி இருந்தான். அவனை சமாரியர் தன்னுடைய கடவுளாகவே கருதி வந்தார்கள். அப்போ அந்த சீமோன் பேதுரு யோவான் சொற்பொழிவை கேட்டு அருட்பொழிவை கேட்டு மனம் மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கின்றான். அப்படி ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு பின்பாக செல்கிறான். அப்பொழுது பேதுருவும் யோவானும் ஜெபித்து எவர்கள் தலையிலே கைகளை வைக்கிறார்கள் அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் இந்த சீமோனுக்கு இந்த பரிசுத்த ஆவியின் வரம் அல்லது பரிசுத்த ஆவி வழங்கப்படவில்லை. ஆகவே அவன் என்ன சொல்கிறான் என்றால், பேதுருவினிடத்திலும் யோவானிடத்திலும் அவன் சொன்ன ஒரு வார்த்தை, அன்பார்களே, நான் இது போன்று எவர்களுடைய தலையிலே ஜெபித்து கைகளை வைக்கின்றேனோ அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக எனக்கும் அனுக்கிரகம் செய்தருளும், அதற்காக நான் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கிறோம். வாசிப்போம். அப்போஸ்தலர் 8:18 மற்றும் 19.
அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ
சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ
அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக
அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக எனக்கும்
எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான்.
இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கடவுளுடைய திட்டத்தை, கடவுளுடைய ஈவை அவன் பணம் கொடுத்து வாங்கும்படியாக அங்கே பேதுருவிடத்திலும் யோவானிடத்திலும் சொன்ன பொழுது பேதுரு மிக கடுமையாக அவனை கோபித்து கொண்டான். அப்பொழுது அவன் அவர்களிடத்திலே மன்னிப்பை கேட்டான். நீயும் உன் பணமும் அழிய நேரிடும் என்று சொல்லி அங்கே சொன்ன பொழுது தனது தவறுக்காக மந்திரவாதி சீமோன் என்ன செய்கிறான் என்றால் மன்னிப்பு கேட்டு மன்றாடுகிறான். எந்த தீங்கும் உனக்கு நேரிடாது என்று பேதுரு அங்கே உத்தரவாதத்தை கொடுப்பதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாட்களிலே ஊழியங்கள் நடைபெறுகிறது. எப்படிப்பட்ட ஊழியங்கள்? பணத்திற்காக ஊழியங்கள். உங்கள் காதுகளிலே கைகளிலே இருப்பதையெல்லாம் கழட்டி போடுங்கள், கர்த்தர் உங்களுக்கு ரெண்டத்தனையாய் தருவார் என்று சொல்லுகின்றதான ஊழியங்கள் பணத்தின் மீது ஆசை கொண்ட ஊழியங்களாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, சபைகளிலும் பணம் படைத்தவருக்கு முன் உரிமை கொடுக்கப்படுகிறது. ஏழைகளுக்கோ இல்லாதவர்களுக்கோ அந்த உரிமை வழங்கப்படுவதில்லை. ஆகவேதான் பற்றற்ற நிலையில் நீங்கள் இருக்கின்ற பொழுது பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற முடியும் என்று சொல்லி. மூன்றாவது காரியம், பாவத்திலிருந்து விடுபட பாவ மன்னிப்பு பெற வேண்டும். அன்பானவர்களே, பாவத்தை உணர வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும், அதை விட்டுவிட வேண்டும். எந்த ஒரு ஆசையும் இருக்கக்கூடாது. கடவுளை தவிர வேறு ஒன்றும் உங்களுடைய மனதிலே இச்சையாக இருக்கக்கூடாது. மூன்றாவது காரியம், அவற்றை அறிக்கை செய்து விட்டுவிட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே ஆண்டவர் கப்பர்நகூம் என்ற ஒரு ஊரிலே ஒரு வீட்டிலே இருக்கின்றார். அவர் அங்கே உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆகவே மக்கள் எல்லாரும் அங்கே கூடி அவருடைய உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவரை பற்றி கேள்விப்பட்ட சிலர் என்ன செய்கிறார்கள்? ஒரு திமிர்வாதக்காரனை கொண்டு வருகிறார்கள். அவனுடைய நண்பர்கள் 4 பேர் சேர்ந்து அவனை கொண்டு வருகிறார்கள். வாசல் வழியாக அவனை உள்ளே கொண்டு வருவதற்கு முடியாத ஒரு சூழல். காரணம் என்ன? கூட்டம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஓட்டை பிரித்து மேலிருந்து கீழாக அவனை இறக்குகிறார்கள். இறக்கின பொழுது ஆண்டவர் அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு, உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உங்களுடைய விசுவாசத்தை கண்டு அவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இங்கே ஆண்டவர் ஒரு காரியத்தை மிக தெளிவாக சொல்லுகிறார். உன்னுடைய வியாதி குணமாக்கப்பட்டது என்று சொல்லவில்லை. அவர் சொன்ன வார்த்தை என்ன? உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது, எழுந்து போ என்று சொல்லுகிறார். அப்பொழுது அங்கு கூடியிருந்த வேதபாரகர்கள் மற்றும் சதுசேயர்கள் எல்லாரும் இவன் தேவ தூஷணம் சொல்லுகிறான் என்று சொல்லி அவர்கள் அங்கே சொல்வதை பார்க்கிறோம். அப்பொழுது பரிசேயர் அவர்களுடைய தீய மனதை அறிந்து கொண்டு ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், பாவத்தை போக்குவதற்கு எனக்கு அதிகாரம் உண்டு என்று அங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, பாவத்தை மன்னிக்க அதிகாரம் ஒருவனுக்கு மட்டுமே உரியது. அது மேசியா வரும்போது அவர்கள் பாவங்களை மன்னிப்பார் என நம்பினார்கள் அந்த யூத ஜனங்கள். இயேசு மானிட மனிதனாக வந்ததை, வெளிப்பட்டதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவேதான் அவர்கள் அப்படிப்பட்ட கருத்துக்களை சொன்னார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கே அந்த மனிதனை அவர் விடுதலையாக்கி அவனை அனுப்பினார் என்று பார்க்கிறோம். அன்பான தேவ ஜனமே, உபவாச நாட்களிலே, லெந்து நாட்களிலே இருக்கிற நாம் நமது பாவத்தின் தன்மையை உணர வேண்டும். அந்த பாவத்தின் அகோரத்தை உணர வேண்டும். அதை உணர்ந்தவர்களாக மற்றவர்களை குற்றம் சொல்லாமல், மற்றவர்கள் மீது சாக்குப்போக்கு சொல்லாமல் நம்மளுடைய குற்றங்களை என்ன செய்ய வேண்டும்? அறிக்கை செய்ய வேண்டும். இரண்டாவது, வேறு அந்த உலகத்தில் உள்ள எந்த பொருளின் மேலும் எதன் மீதும் ஆசை கொள்ளாமல் கர்த்தர் மாத்திரம் போதும் என்று நாம் பற்றி இருக்க வேண்டும். மூன்றாவது, பாவத்தை அறிக்கை செய்வது மட்டுமல்ல, விட்டு விடுவது மட்டுமல்ல, தேவனுடைய சமூகத்திலிருந்து நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டோம் என்று, நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி நம்மால் சொல்ல இயலும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு கர்த்தர் தருவாராக. ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, இந்த நாட்களிலே பாவத்தை குறித்து நாங்கள் அறிந்து கொள்ளவும், பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு நாங்கள் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே கற்றுக்கொண்டோம். பாவத்தின் தன்மையை அறிந்து அறிக்கையிட வேண்டும். வேறு எதன் மீதும் நாங்கள் அதீத ஆசை கொள்ளாதபடிக்கு தேவனை மாத்திரம் பற்றி கொள்ளவும், தேவன் மாத்திரம் போதும் என்று நினைக்கவும், பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ரட்சிப்பிலே வாழவும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டியிருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை மனதில் இருத்தி கொண்டு இதற்கு ஏற்றாற்போல எங்களுடைய வாழ்வை இந்த நாட்களிலே மாற்றி அமைத்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். கேட்ட ஜனங்களை ஆசீர்வதியும். கேட்ட மக்களுக்கு ஆண்டவரே பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை அறிக்கை செய்கின்ற பொழுது ஆண்டவரே தயவாய் இறங்கி உம்முடைய தூய இரத்தத்தினால் கழுவி பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே அவர்களை விடுதலையாக்கும்படி வேண்டிக் கொள்கிறோம். வார்த்தைகளை ஆண்டவரே நீர் கனப்படுத்துவீராக, உறுதிப்படுத்துவீராக. ஆசீர்வதித்தருளும் மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.